Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. +2 மினிமம் வந்து படிச்சிருந்தாலே போதுமானது. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்து சமய அறநிலையத்துறை இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? என்னென்ன போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். துணை ஆசிரியர்கள் அப்படின்ற போஸ்ட்டு 45,000 சேலரி. இதற்கு வந்து நீங்கள் MA Tamil வந்து முடிச்சிருக்கலாம், இல்லை இதழியல் இல்லை தொல்லியலில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிரிண்டிங் பதிப்பு அனுபவம் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 50 ஏஜுக்குள்ளே இருக்கிறோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து சுவடியியல் வல்லுநர், அந்த போஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா 40,000 சேலரி. தமிழ் இலக்கியத்தில் பார்த்திங்கன்னா முனைவர் பட்டம், அதாவது PhD வந்து முடிச்சிருக்கணும். அதே மாதிரி ஓலைச்சுவடி பட்டய சான்றிதையும் வந்து வச்சுன்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து கணினி வல்லுநர் போஸ்ட்டு, அதுக்கு ஏதாச்சும் ஒரு டிகிரி வந்து முடிச்சிருந்தால் போதும். அப்படி இல்லைன்னா ஒரு ஆண்டு வந்து சுவடியல் பட்டய படிப்பு வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கூடவே DTP, InDesigner, Photoshop தகுதி வந்து வச்சுன்னு இருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. 30,000 ரூபாய் சேலரி. அப்புறம் தொழில்நுட்ப வல்லுநர், அந்த போஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா 25,000 சேலரி. நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு UG degree வந்து முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா ஊடகம் மற்றும் காட்சி தொடர்பு இல்லை 1 இயர் சுவடியல் பட்டப்படிப்பு வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மின் படியாக்கம், அதில் வந்து ஒரு 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து தொல்லியல், அதில் ஆய்வு அலுவலர் போஸ்ட்டு, அதுக்கு பார்த்திங்கன்னா 40,000 ரூபாய் சேலரி கொடுக்குறாங்க. இதில் பார்த்திங்கன்னா தொல்லியலோ இல்லை மரபு ஓவியங்களோ இல்லை வந்து தொல்லியல் துறையிலையோ வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க டிகிரி. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா, அது இல்லைன்னா பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிய ஓய்வு பெற்ற ஆசிரியர் அவங்க வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து மரபு ஓவிய புனரமைப்பாளர், அந்த போஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா முதுகலை PG degree முடிச்சிருக்கணும். எதுலன்னு பார்த்தீங்கன்னா நுண்கலை பட்டப்படிப்பு, அது கூட வந்து பார்த்திங்கன்னா காட்சியக பட்டப்படிப்பு வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ட்ரைனிங் சர்டிஃபிகேட்டும் வச்சுன்னு இருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆய்வுக்கூட உதவியாளர், அதுக்கு பார்த்திங்கன்னா +2 வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே போதுமானது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து சயின்ஸ் சப்ஜெக்டில் 60% மார்க்ஸ் எடுத்திருக்கணும். ஆய்வுக்கூடத்தில் வேதியியல் கருவிகளை சுத்தம் செய்யும் உதவியாளர் 15,000 ரூபாய் சேலரி. இதற்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆய்வு லேப் இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து பொருட்கள்லாம் சுத்தம் செய்யறதுல உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதே மாதிரி +2 பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் எதுவும் இவங்க வந்து தரல. ஆனால் அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு இன்னும் அப்ளிகேஷன் ஃபார்ம் எதுவும் தரல. நான் வந்த உடனே நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? அது ஒன்றும் இல்லை, சிம்பிளாக தான் இருக்கும். உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணுற மாதிரி. இதற்கு அப்ளை பண்ணுறது லாஸ்ட் டேட் மார்ச் 2ஆம் தேதி. இது எங்கேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இந்து சமய அறநிலையத்துறையில் தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்து மதத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் இதற்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். +2 படித்தவங்களுக்கும் வேலை வாய்ப்பு இருக்குது. இதை வந்து செக் பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸ்க்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.